இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான money saving amount எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிடுறேங்க. உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு சாரி, என்னால் 2 நாளாக வீடியோ போட முடியல. ஆதிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, உங்களுக்கே தெரியும். நீங்கள் நார்மலாக இருக்கும் போது எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம டபுள் மடங்கு அவங்கள பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீட்லேயும் எந்த வேலையும் பார்க்க முடியல, உங்களுக்காகவும் என்னால் எந்த இதுவுமேவும் வீடியோஸ் கொடுக்க முடியல. ஓகே, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போது நான் உங்களுக்காக ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, நியூ இயர் அப்போது என்னென்ன gold ஷாப்பில் என்ன மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்கிறாங்க. வந்து நான் ஷாப்ஸில் போய் டைரெக்டாக பார்த்துட்டு வந்த விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணல. அவங்களோட வெப்சைட்டில் என்ன போட்டிருக்கிறாங்களோ அதை தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச 3 ஷாப் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது கூடவேவும் அவங்களோட gold scheme வந்து எப்படி இருக்குது, 11 மந்த் ஸ்கீம், இதையுமேவும் சேர்ந்து ரிவீல் பண்ணலாம். நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஜிஆர்டி எடுத்துக்கலாம். ஜிஆர்டின்னு எல்லாரும் சொல்கிறதுனாலையோ என்னவோ இப்போ விஏ எல்லாம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இனிமேல் ஜிஆர்டியில் போய் வாங்குவேனா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியும் இருக்க தான் செய்யுது. இதுக்கு முன்னாடி இங்கே மட்டும்தான் gold காயினோட விஏ கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் இருக்கிறது கிடையாது. எல்லா ஷாப்லையும் எப்படி இருக்குதோ அது மாதிரி காமனாக மாற்றிட்டாங்க. சரி, ஓகே, இவங்களோட நியூ இயர் ஆஃபர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது முழுக்க முழுக்க இவங்க ஆன்லைனில் தான் சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு தான் ஆஃபர்ஸ் மேவும் போட்டிருக்கிறாங்க. 20% டைமண்ட் வேல்யூவில் டிஸ்கவுண்ட்டு, அதுக்கப்புறம் சில்வர் ஜுவல்லரியில் வந்து 20% டிஸ்கவுண்ட், விஏல வந்து 20% டிஸ்கவுண்ட்டு, சில்வர் ஆர்டிகல்ஸ் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் 3% டிஸ்கவுண்ட், இந்த மாதிரி வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. காமனாக 20% நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்புறம் நீங்கள் யாராச்சும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த 3 ஸ்டேட்டில் இருந்தீங்க அப்படின்னா இந்த லக்கி ட்ரா கூப்பன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த நேரத்தில் எவ்ரி பர்ச்சேஸ் ஆஃப் 5000க்கு வந்து லக்கி ட்ரா கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸு மகேந்திராவில் கார் கொடுக்குறாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து டைமண்ட் செட்டு 2 lakh worth உள்ளது வந்து கொடுக்குறாங்க. தேர்டு ப்ரைஸ் வந்து ஜூபிட்டர் கொடுக்குறாங்க 47 பேருக்கு. ஃபோர்த்து ப்ரைஸ் வந்து 10 கிராமில் gold காயின்ஸ் கொடுக்குறாங்க 236 பேருக்கு. ஃபிஃப்த்து ப்ரைஸ் வந்து 100 கிராம் சில்வர் காயின்ஸ் கொடுக்குறாங்க 708 பேருக்கு. இப்போ பெரிய ஆஃபர்ஸ் தான் பண்ணுறாங்க. பார்க்கலாம் இந்த லக்கி ட்ரா வந்து யார் யாருக்கு என்னென்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி. உங்களோட சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரியேவும் கல்யாண்லையும் லக்கி ட்ரா இப்போ போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு போட்டியாக இவங்களா இல்லை இவங்களுக்கு போட்டியாக அவங்களா அப்படின்றது தெரில எனக்கு. அடுத்தது ஜிஆர்டியோட 11 மந்த் ஸ்கீம் பற்றி பார்க்கலாம். இவங்களோட 11 மந்த் ஸ்கீமுக்கு பேர் நியூ கோல்டன் 11 ஃப்ளெக்ஸி. இதை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ஓரியனோ ஜிஆர்டியோட ஆப் இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து வீட்டில் இருந்தேவும் அமௌண்ட் பே பண்ணிகிட்டே இருக்கலாம். 11 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம வந்து ஜுவல்லை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மட்டும் ஷாப்புக்கு போனால் போதும். மாதம் மட்டும் கட்டாமல் ரெண்டாவது மாதம் சேர்த்து கட்டுற மாதிரி ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணும்போது 50% வந்து விஏல டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் இவங்களோட பெனிஃபிட்டு. இது இல்லாமல் ஸ்கீமில் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட் ஒன்று வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம எவ்ரி மந்த் பே பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான கிஃப்ட்டு வந்து அதில் எலிஜிபிள் ஆகும் நம்மளுக்கு. இதை வந்து நீங்கள் ஆன்லைனில் இந்த ஸ்கீமை தொடங்கிட்டீங்க அப்படின்னா எப்போ நீங்கள் ஷாப்க்கு போகிறீங்களோ அப்போம்போது இந்த கிஃப்ட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை 11 மாதம் முடிஞ்சு அப்போ தான் நீங்கள் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போம்போது கூட நீங்கள் வந்து அந்த கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். ஒரு மாதமும் நீங்கள் கட்ட போகிற பணத்தை வந்து தங்கமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஆப்ஷன் வந்து இது வேண்டாம், இல்லை நான் பணமாகவே சேர்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பணமாக கூட சேர்த்துக்கலாம். உங்கள் சாய்ஸ் தான். ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். மாதமும் நீங்கள் எவ்வளோ வந்து அமௌண்ட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு எவ்வளோ gold வந்து உங்களுக்கு ஆட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி டிஜிட்டல் பாஸ்புக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் ஷாப்க்கு போய் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாஸ்புக்கு கையில் கொடுக்கவும் செய்கிறாங்க. அடுத்தது லலிதா ஜுவல்லரியை பார்க்கலாம். இவங்களோட நியூ இயர் ஆஃபராக என்ன வச்சுருக்குறாங்க அப்படின்னா விஏல 1% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. மார்க்கெட்லையேவும் விஏ கம்மியாக வச்சுருக்கிறது நாங்கள் தான், அதனால தான் 1% மட்டும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு ஓப்பனாகவே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. டைமண்ட் வந்து கேரட்டுக்கு 5000 வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் அப்படின்னா ஜனவரி 1 வரைக்கும் தான். லலிதாவில் ஜுவல் கலெக்ஷன் ஜிஆர்டியை கம்பேர் பண்ணும்போது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. gold காயினுக்கு விஏ வந்து இங்கேயும் 2% தான் வச்சுருக்கிறாங்க. நான் வந்து gold காயின் மட்டும் லலிதாவில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லலிதாவில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறேன். பார்க்கலாம், நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். லலிதாவில் உள்ள 11 மந்த் ஸ்கீமை பற்றி பார்க்கலாமா? அந்த ஸ்கீமுக்கு பேர் தனவந்தனம். இதுவும் 11 மாத ஸ்கீம் தான். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். 50% விஏல டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோல்டாக வேணாலும் என்ட்ரி பண்ணிக்கலாம், கேஷாக வேணாலும் என்ட்ரி பண்ணிக்கலாம் நம்ம கட்ட போகிற பணத்துக்கு. இன்னொரு எக்ஸ்ட்ரா போனஸ் மாதிரி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா 50% போனஸ் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிற அந்த டயத்தில் தான் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் மாதம் மாதம் 5000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக 2500 ரூபா போனஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஜிஆர்டியை பொறுத்த வரைக்கும் கிஃப்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு பதில் இவங்க கேஷாகவே கொடுக்குறாங்க. கேஷாக கொடுக்கும்போது நம்மளுக்கு gold தான் நம்ம வாங்கணுன்ற பிளானில் இருப்போம். அப்போ அந்த gold ஐ வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்க முடியும். அப்படியே இவங்க கொடுக்குற அமௌண்ட்டுக்குமேவும் நம்ம வந்து விஏல டிஸ்கவுண்ட் கிடைக்குது இல்லையா. gold சீட்டோட வேல்யூ அதிகமாக போடுறவங்களுக்கு லலிதாவில் உள்ள இந்த ஆஃபர் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். 10,000 ரூபா சீட்டு போடுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா 5000 ரூபா வந்து அவங்களுக்கு கிஃப்டாக கிடைக்குது. அந்த 5000 ரூபாய்க்கு 1 கிராம் வந்து வாங்க முடியும் இல்லையா. அப்படி 1 கிராம் அப்படின்லாம் கேட்காதீங்க. சரி ஓகே, 1 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக, ஆனால் கிட்டத்தட்ட 1 கிராம் வந்து நம்மளுக்கு போனஸ் கிடைக்குதுல்ல. நான் தேடாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறது தங்கமயில் தான். தங்கமயிலில் வந்து நியூ இயர் ஆஃபர் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து பொங்கல் வரைக்குமே இருக்குது. 2024 இயர் பறக்கிறதுனால எவ்ரி பர்ச்சேஸ் ஆஃப் 10 கிராமுக்கு வந்து 2024 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
அதே மாதிரி சில்வர் 1 கிலோ வாங்குறதுக்கும் 2024 ரூபா டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. டைமண்டில் எப்படி ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு கேரட்டுக்குமேவும் 1 கிராம் gold வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா எம்ஆர்பியில் இருக்கிற நிறைய பொருட்கள் வந்து இருக்கும். சில்வர் ஆர்டிக்கல், அதுக்கப்புறமா சில்வரில் வந்து இப்போ நிறைய ஜுவல்லரி எல்லாம் வருது இல்லையா, இது எல்லாமேவும் அவங்க பீஸ் ரேட்டில் தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் எம்ஆர்பியில் 20,000க்கு வந்து அந்த பொருளோட வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா அதில் 2024 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் நியூ இயர்க்கு வந்து தங்கமயில் ஆஃபர் இருக்குது. அப்புறம் தங்கமயிலில் இருக்கிற 11 மந்த் ஸ்கீமை பற்றி சொல்கிறேன். இந்த ஸ்கீமுக்கு பேர் வந்து சூப்பர் gold. இங்கே மட்டும்தான் நீங்கள் என்ன ஜுவல்லரி வாங்கினாலும் அதுக்கு வந்து விஏ கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது 20-25%லாம் விஏ போட்டுட்ருக்கிறாங்க. அப்படி விஏ போடும்போது ஃபுல் விஏவும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நிறையா பெனிஃபிட் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். ஸ்டார்டிங் வந்து எல்லா ஸ்கீமுமேவும் நம்ம 500 ரூபா, நீங்கள் வந்து 1000 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். எல்லா ஸ்கீமுமேவும் 11 மாதம்தான். இந்த ஸ்கீம்லேயுமேவும் நீங்கள் கோல்டாக வேணாலும் என்ட்ரி பண்ணிக்கலாம், கேஷாக வேணாலும் என்ட்ரி பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம எல்லாரை பொறுத்த வரைக்கும் காமனாக கோல்டில் என்ட்ரி பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். எல்லா ஸ்கீமும் இப்போ நான் சொன்ன 3 ஸ்கீமுமேவும் சேம் தான். ஆனால் ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் மட்டும்தான் இந்த 3 ஸ்கீமுமே இருக்குது. என்ன அப்படின்னா ஜிஆர்டி, லலிதா இது ரெண்டுமேவும் 50% விஏல ஆஃபர் கொடுக்குறாங்க. அது போக லலிதாவில் வந்து 50% வந்து போனஸ் அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஜிஆர்டியை பொறுத்த வரைக்கும் கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. இதே இது தங்கமயிலில் 100% வந்து விஏ ஃப்ரீ கொடுக்குறாங்க. எந்த விதமான கிஃப்ட்டு போனஸ் அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது இவங்களுக்கு. ஏன் இந்த 3 ஷாப்பை மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். நான் பார்த்த வரைக்கும் இவங்க பெஸ்ட் அப்படின்னு எனக்கு தோணுனதுனால நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு gold scheme ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் ஒன்று லலிதா இல்லை தங்கமயில், ரெண்டில் ஏதோ ஒன்றில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணு.